ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வியாழக்கிழமை. இன்றைக்கி வந்து கருப்பு கொண்டக்கடலை போட்டு புளிக்குழம்பும் முட்டைக்கோசு பொரியலும் தான் நம்ம வீட்டில் சாப்பாடு. இந்த குழம்பு நல்லாயிருக்கும், நான் செஞ்சு காட்டுறேன். இந்த கருப்பு கொண்டக்கடலையை வந்து நீங்கள் ட்ரையாக எண்ணெய் சட்டியில் வறுத்து அதை அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். நம்ம வீடியோக்குள்ளே டேரெக்டாக போயிடலாம், செய்ய ஆரம்பிச்சிடலாம் வாங்க. இப்போ இந்த புளிக்குழம்புக்கு நான் ஏற்கனவே வந்து கொண்டக்கடலையை நல்லா வெறும் கடாயில் வறுத்துட்டு, அதாவது கருப்பு கொண்டக்கடலை இருக்குல்ல, இதை வந்து வெறும் கடாயில் எண்ணெய் ஊற்றாமல் வறுத்துட்டு அப்படியே தண்ணி ஊற்றி வேக வச்சு வச்சுருக்கேன். அது கூட இந்த நிலக்கடலையும் நைட்டே ஊற வச்ச கடலை, இது பச்சை கடலை சொல்லுவாங்களே, ஊற வச்சு வேக வைக்கிறது, அந்த கடலையும் சேர்த்து வேக வச்சுட்டேன். இது கொஞ்ச நேரம் வேக விட்டு நம்ம pulikulambu கொண்டாட எல்லாத்தையும் பார்த்துடலாம். புளியும் நல்லா ஊற வச்சு வச்சுட்டேன். இதை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதுதான். ஒன்று ஒன்றா ரெடி பண்ணுவோம். நான் இதெல்லாம் வறுக்கிறதெல்லாம் காட்டியிருப்பேன், கேமரா பிடிக்க ஆள் இல்லை, அதனால் நான் விறுவிறுன்னு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, இப்போ வந்துட்டாங்க. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ புளியை கரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த தேங்காய் அரைச்சிருவோம் நம்ம கொஞ்சமாக. இந்த இந்த அளவு இருந்தால் போதும் தேங்காய். சும்மா நான் ரெண்டு பத்து ரெண்டு நாலாக்கி போட்டிருக்கேன். அதோட சோம்புத்தூள் கொஞ்சம், ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை தான் பாதி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தால் அது ஒரு மூணு வெங்காயம் போடுங்க போதும். இதை நல்லா ஓட்டிகிட்டு வந்துடுவோம். இந்த புளியில் எடுத்து இதை அரைச்சிட்டு வந்து ஊற்ற வேண்டியது தான். ம் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி அலசி ஊற்றிக்கலாம் ஜாரில். ஜாரில் இருக்கிறத எப்போவுமே வேஸ்ட் பண்ணாதீங்க. கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றுனா அதில் அவ்வளோ இருக்கும். ஓகே, இப்போ மிளகாத்தூள் கொத்தமல்லி தூள்லாம் போட்டுடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூனு, கொத்தமல்லி தூள் வந்து ரொம்ப தேவையில்லை, அது ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அவ்வளோதான். உப்பு போட்டுக்குவோம். இதை நல்லா கலந்து தாளிக்க வேண்டியதுதான். ம் இதை கலந்தாச்சு. இப்போ இந்த கொண்டக்கடலையும் கடலையும் நல்லா வெந்திருக்கு, அதை இதில் சேர்த்துருவோம். இந்த கடலையும் கொண்டக்கடலையும் pulikulambuல போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம குழம்பு தாளித்து விட்டுடலாம்.
இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். கடாய் போட்டாச்சு. கடாய் காஞ்சிருச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். கொஞ்சமாக வெந்தயம். வெந்தயம் ரொம்ப போட வேண்டியதில்லை. கொஞ்சோண்டு கடுகு, வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்குவோம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். என்ன குழம்புன்னு யோசிக்கிறதுக்கே நம்மளுக்கு லேட் ஆகிடுது ஒவ்வொரு நாளும். pulikulambu வச்சா பசங்க சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இப்போ நான் தனியாக செய்யணும். செஞ்சுட்டு ஏதாவது கூட்டு அந்த மாதிரி வச்சு கொடுக்க வேண்டியதுதான். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்குவோம். சில பேர் வந்து இந்த கொண்ட கருப்பு கொண்டக்கடலையை நைட்டே ஊற வச்சு டேரெக்டாக சேர்ப்பாங்க. அந்த மாதிரியும் செய்யலாம். நான் ஊற வைக்கல, கடலையை மட்டும்தான் ஊற வச்சேன். இந்த கடலையை வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன். ஆனால் கொண்டக்கடலையை வந்து இப்போ நான் ட்ரையாக வறுத்து அதில் நல்லா சுடு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கால் மணி நேரம் வேக வச்சா நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வைக்கிறதும் நல்லாயிருக்கும். கிராமத்து சைட்லலாம் இந்த மாதிரி தான் வைப்பாங்க. வறுத்து டேரெக்டாக தண்ணி ஊற்றி வேக வைப்பாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை வச்சு பாருங்கள். இப்போ ஜீரகத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். ரொம்ப வேண்டியதில்லை, கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அது போட்டோடனே வாசனை நல்லா இருக்குது பாருங்கள். இல்லை முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் போடலாம். இன்றைக்கி முருங்கைக்காய் இல்லை, நான் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தான் போடுறேன். முருங்கைக்காய் இப்போ சீசன் இல்லையா என்னன்னு தெரியல, ரொம்ப ரேராக கிடைக்கிது. கிடைச்சாலும் ரொம்ப ரேட்டாக இருக்குது. நல்லா வதங்கட்டும். அது நல்லா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த கரைச்சி வச்ச குழம்பு ஊற்றிடலாம். இந்த கொண்டக்கடலை வறுக்கும் போது கொஞ்சம் நல்லா சேஃப்டியாக வறுக்கணும். ஏன்னா தீஞ்சிடக்கூடாது. அதுமாரி வறுபடாமல் இருக்கக்கூடாது. வறுபடாமல் இருந்தால் வேகாது. தீஞ்சிருச்சுன்னா ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும். அது என்ன செய்யணும், அந்த தோல் வந்து வெடிக்கும். நீங்கள் வறுக்கையிலே நம்ம வெந்தயெல்லாம் வறுக்கும் போது வெடிக்குது இல்லை, அதுமாரி அந்த கொண்டக்கடலையும் நல்லா வெடிக்கும். தோல் லைட்டாக விரியும். எனக்கு அதை காட்ட முடியல. எனக்கு செல்லை மொபைலை பிடிச்சிக்கிட்டு எனக்கு வறுக்கவும் ஷேக் ஆகுது. அதனால் நான் அதை வீடியோவில் போட முடியல. அதான் அந்த தோல் வந்து வெடித்த உடனே நீங்கள் தண்ணி நல்லா தண்ணி பக்கத்தில் சூடு தண்ணி வச்சுருந்து அதை அப்படியே ஊற்றுங்க, கரெக்டாக வெந்துடும். சிம்லேயே வச்சு வேக வைக்கணும். இப்போ இதை ஊற்றியாச்சு. கத்திரிக்காய் சேர்த்துக்குவோம்.
இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்குவோம். கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு மட்டும் தான் நான் சேர்க்குறேன். முருங்கைக்காய் இருந்ததுன்னா முருங்கைக்காய் கண்டிப்பாக கிடச்சிதுன்னா வாங்கி போடுங்க குழம்புல. புளிக்குழம்புல முருங்கைக்காய் போட்டாலே நல்லாயிருக்கும். இதை நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டு அதுக்கப்புறம் உப்பு பார்த்துட்டு நம்ம அடக்கி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும், pulikulambu ரெடி. இப்போ முட்டைக்கோசு பொரியல் பண்ண ரெடி ஆகிரும். இந்த சைடு முட்டைக்கோசை போட்டுருவோம். முட்டைக்கோசை அரிஞ்சு ஏற்கனவே வச்சுட்டேன். பாசி பருப்பை நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுக்கோங்க. இதில் இதில் அதில் சேர்த்துட்டு சூப்பராக இருக்கும் பொரியல். இந்த பொரியல் நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிங்கன்னா போதும். பாசிப்பருப்பு சேர்த்தாச்சு. உப்பு போட்டுக்குவோம். ம் போதும். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்குவோம். ஓகே போதும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பொரியலுக்கு மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் தேவையில்லை. வெள்ளையாக தான் இருக்கும் இந்த பொரியல். அப்போ தான் புளிக்குழம்புக்கு நல்லாயிருக்கும். குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். கிட்டக்க காட்டுங்க. குழம்பு ரெடி. எப்படி இருக்குது? நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இதில் இருக்க இந்த கல்லையும் கொண்டக்கல்லையும் அவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகே, குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ முட்டைக்கோசை தாளிச்சிடலாம். அதுவும் வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். குழம்பு ஆஃப் பண்ணிட்டு நல்லா முட்டைக்கோசும் நல்லா வெந்துருச்சு. இந்த பாசிப்பருப்பு நீங்கள் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சாதான் இந்த மாதிரி பதத்தில் வேகும். இல்லாட்டி லேசாக ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும், வேகாத மாதிரி. ஊற வச்சு இது மாதிரி வேக வச்சிங்கன்னா முட்டைக்கோசுக்கும் அதுக்கும் கரெக்டாக இருக்கும் வேகிறதுக்கு. இப்போ இதை தாளித்து விட்ருவோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். உளுத்தம் பருப்பு ரெண்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு வெங்காயமும் தேங்காயும் நிறையா இருந்தால் நல்லாயிருக்கும் அந்த பொரியலுக்கு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நிறையா போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த காரங்கிறது இந்த பச்சை மிளகா தான். நம்ம மிளகாத்தூள்லாம் போடல, அதனால் கொஞ்சமாக சோம்புத்தூள் சேர்த்துக்குவோம்.
வதக்கக்கூடாது. வெங்காயம் வதங்கிருச்சு, முட்டைக்கோஸ் சேர்த்துடலாம். தேங்காய் பூவும் சேர்த்துடலாம். முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி. இது ஒரு நிமிஷம் வச்சுருந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இதுக்கு கீரை பொரியலும் நல்லாயிருக்கும். முளைக்கீரை பொரியல், அரைக்கீரை பொரியல் எல்லாம் நல்லாயிருக்கும். கூட்டும் நல்லாயிருக்கும். நீ கீரை கிடைக்கல, அதனால முட்டைக்கோசு இதுவும் நல்லாயிருக்கும். நல்லா ஹையில் வச்சு ஒரு கலரு கலர்னீங்கன்னா பொரியலில் இருக்க அந்த தண்ணி மாதிரி இருக்கும்ல, அது ட்ரை ஆகிடும் சீக்கிரம். அதை தான் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். பொரியல் எப்படி இருக்குது பாருங்க. ஓகே, ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட வேண்டியதான். சாப்பாடு போட்டுட்டு வந்துட்டேன், சாப்பிட வேண்டியதான். குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள். மீன் குழம்பு தோத்துரும் இந்த குழம்புக்கு. கடல சின்ன பிள்ளையில எனக்கும் pulikulambu பிடிக்காது தான், இருந்தாலும் இப்போ பிடிச்சிருக்கு. இந்த கடலெல்லாம் எப்படி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த கொண்டக்கடலெல்லாம் பசங்களுக்கு கொஞ்சோண்டு சாம்பார் வச்சேன். ஏன்ப்பா இரு, அம்மா சாப்பிட்டு சொல்கிறேன்.
எப்படி இருக்குமா?
pulikulambu ஈடு எதுவுமே கிடையாது சொல்ல போனால். இப்போ இருக்க பசங்களுக்கு அது பிடிக்க மாட்டேங்குது. உண்மையிலுமே நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதுமாதிரி வச்சு பாருங்கள். கொண்டக்கடலையும் நிலக்கடலையும் போட்டவும் அது வாசனையே வேறு மாதிரி இருக்குது, நல்லாயிருக்கு. பேச முடியல, அடுத்த வயசு கேட்டுகிட்டே இருக்கு எனக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு தொடர்ந்து வீடியோவுக்கு சப்போர்ட் கொடுங்க. பாய்.